அப்படியா?
கொஞ்சம் ஸ்பீடு வரட்டும்.
கொஞ்சம் நல்லா ஸ்பீடா வரும்.
ஆமா. வணக்கம்.
வணக்கம். தனக்கு அழகு
அழகு.
பெரியவரை கண்டா மரியாதை செஞ்சு பழகிக்கணும் இல்லையா?
கும்பிடணும், பழகணும். ஆமா வாயா.
இது என்ன ஊரு?
இது என்னடா பம்பா இருக்கு. வர்றதெல்லாம் தின்னதெல்லாம் நல்லா
ஏமா எட்டு மணிக்கு வந்து என்ன பண்ண ஊரை கேட்காத.
நல்லா தின்னதெல்லாம் நல்லா தின்னாங்க, ஊரை மறந்துட்டாங்க. இது பச்சாயி கோயில்.
ஆமா ஊரு
இது தெரியாதா?
தெரியாதுப்பா.
எனக்கும் தெரியாது.
நீ யாரு தான் கேக்குறது?
பேசாம கூத்துட்டவங்களை கேட்டுக்கலாம்.
ஏய் வாடா மண்டையா.
அண்ணா என்ன ஊர்னா?
கோசாலி விட்டுப்பா.
அது எனக்கு தெரியும், நீ பேசாம இரு. இது தெரியாமலாம் நாங்கள் கூத்தாட வந்திருக்கிறோம் பஸ் ஏறிக்கிட்டு. கோசாரி பெட்டின்னு எங்களுக்கு தெரியாதா? நீ சொல்லணுமா? பேசாம படுத்தூங்கு.
எத்தனை கூத்தாடு இருக்கிறோம்?
நாங்க எத்தனை வருஷமா இங்க வந்துகிட்டு இருக்கிறோம்.
ஆ ஏன் தெரியாது?
கோச்சாரி பெட்டின்னு எங்களுக்கு தெரியாது. ஏன் சொல்ற? நான் உன்னை கேட்டனா? பேசாம என்னன்னு நான் அங்க கேட்டு இந்தாயா ஏன் சொல்லுது?
என்னப்பா சண்டைக்கு போவ நாட்டுக்குது? அது சரி அது சரி,
எங்க பணம் ஒரு ஐம்பது ரூபா கொடுப்பாக்கலாம்.
ஏன் ஏன் நீ கூத்தாடி இது சம்பளம் வாங்கிட்டு போறது, நான் உனக்கு ஐம்பது ரூபா கொடுக்கறது?
அப்புறமா கொடு. தரும் தரும், ஆயா காத்தாலைக்கு தரும் பணம்.
என்னது? சரி சரி வாங்கிக்க. இது கோசாரி பெட்டி
கோசாரி வெட்டி என்று சொன்னா நமக்கு சொந்த தாய் திருநாடு.
எத்தனை வருஷம் பொறுக்கி திங்கிறோம்.
எத்தனை வருஷமெல்லாம் இல்ல, என் என் பணம் எவ்வளோ இருக்குது இன்னும் கோயில் எல்லாம் எனக்கு வருஷம் கண்டா கொடுத்துருவாங்க.
ஆ பிறந்து அந்த அது இருக்குது இருக்குது இப்படி சொல்லியே ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. பரவாயில்ல. ஆ ஆ
அப்படி இருந்தாலும் தீரா நேர்ந்திருக்கக்கூடிய தெய்வீகமான சபை தேவலோகத்தில் கூடினால் தேவருக்கு சபை பூலோகத்தில் கூடியிருப்பதனால
சபை, தேவர் சபை. ஆமாங்க, இது நமக்கு ஒரு ராஜ்யசபை.
புண்ணிய ராஜசபை.
ஆமா.
ஆனா பிறந்த அப்பமார்களும் அரும்பெரும் தாய் மாதிரிகளும் தீர் சபை திடல போல இருந்திருக்காங்க.
ம் ஆ ஆமாங்க.
ஆனா
ஆ
இந்த கலையினுடைய பெருமையை சாதாரணமா சொல்ல முடியாது.
ஆ ஆமா ஆமா, வாயில சொல்ல முடியாது. ஆ
வாயில்தான் சொல்லணும், சாதாரணமா சொல்ல முடியாது.
ஆ எப்படி?
ஏன்னா
ம்
அன்று நாளில அருணகிரிநாதர் மிக அற்புதமா சொல்றாரு.
ம் எப்படி சொன்னாரு?
கண்ணுற்று நோக்கக்கூடிய இடமெல்லாம் கடவுள் காப்பார் என்று அகஸ்திய திருவாயமலர் நல்ல வண்ணம்.
ஆ
கடலானவன் எவனோ, மலையானவன் எவனோ, சிலையானவன் எவனோ, எண்பது நூறு ஆயிரம் ஜீவராசிகளை ஊட்டி வளர்த்தவன் எவனோ, ஆட்டி படைத்தவன் எவனோ,
ஆ ஆ ஆ ஏன் வேணும் வேணும்.
அப்பனுக்கு ஒப்பேறு பெற்ற அருணகிரிநாதரை சிறைவிடுத்திருக்கிறாரு.
ஆ ஆ சரி, என்னன்னு?
என்னன்னு, சந்திரம் இல்லாமல் ஒரு வானம், தாமரை இல்லாத ஒரு பொய்கை, மந்திரி இல்லாத ஒரு வேந்தன், மதகரி இல்லாத ஒரு சேனைகள், சுந்தர புலவர் இல்லாத ஒரு சபை, தந்தில்லாத வீணைகள், இவையெல்லாம் எப்படி ஆகுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதெல்லாம் இல்லாம ஒரு ஒண்ணு இருக்காது.
இரண்டு ஸ்தனம் இல்லாத மங்கை போலாகுமா?
எப்படி
என்னதுல இல்லாத பொம்பளை மாதிரி
இரண்டு ஸ்தனம் இல்லாத மங்கை போல ஆகுமா?
சனம் என்றால் என்ன?
என்ன
அதுதான் உங்களை கேட்குறேன். என்ன
குழந்தையா இருக்கும் போது நீ பால் குடிச்சு தானே வளர்ந்துருப்ப.
இல்லைங்க, நான் லப்பர்ல பால் குடிச்சேன்.
ரப்பர்ல குடிச்சதுனால தான் உனக்கு நினப்பு இல்லை.
ஆமா.
ஏன்னா
ஆ
நம்மளுடைய தாய் இடத்துல பால் குடிச்சு வளர்ந்தோம்ல,
வளர்ந்தீங்களா?
அதுக்கு பேர் தான் சனம்.
ஐயா, அது சனம் இல்லைங்க, அது டிசிசியா முளை.
ஆ ஏன்னா இங்கிலீஷில் பேசுறான். அதனால அப்படி முட்டையா போயிருமா எத்தனைதான் இருந்தாலும்.
ஆஹா ஆ ஆமா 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 ஆமா.
இந்த ஸ்ரீ மகாபாரத்தை
ஆ
நான்கு வேதம் நடமாடி கொண்டு இருக்குது.
ஆ
இன்னும் ஒரு வேதம் என்னவென்றே தெரியாமல் பிடிக்க இருக்குது.
அதுக்கு இன்னும் காலு முளைக்கல போல இருக்கு.
ஆமா, அப்படின்னு ஸ்ரீ மகாபாரத்தை எழுதினவர் யாரு?
ஆ ஆ யாருங்க?
பிரம்மா.
ஆ
பிரம்மாவுக்கு அடுத்தது சக்தி.
சக்தி.
சக்திக்கு பிறந்தவர் பராசரு.
பராசரு.
பராசருக்கு பிறந்தவர் வேதவியாசரு.
ஆ ஆ
எழுதி அவர் சொல்றாரு,
என்னன்னு?
பாரதத்தை எழுதுறதுக்கு விநாயகபுரமா எழுத தொடங்குறாரு.
ஆ ஆ ஆ
அப்ப இதுக்கு முன்ன நான்கு வேதம் நடமாடிட்டு இருக்குது.
ஆ
இந்த ஸ்ரீ மகாபாரதம் எழுதுனா ஐந்தாம் வேதம் அப்படின்னு பேர் வச்சு மகாபாரதத்தை எழுத தொடங்கினாங்க.
சரி ஆ ஆ
எழுதி உடனே
ஆ
அப்படியே புஸ்தகத்தை வச்சுட்டு அது யாருக்கு தெரியும்?
யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
ஆமா.
அதை சொல்வதற்கு வைஷ்ணவ மகாமுனிவர் சொல்ல தொடங்கினார்
அந்த கதை எடுத்து ஆஹா
அந்த கதையை. சரி, இந்த கதையை சொன்னா ஈன்னு கேட்க ஒரு ஆள் வேணுமில்ல.
ஆ ஆமா.
வசிஷ்ட மகாமுனிவர் அதை ஈன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ
ஏழும் ஜென்மேஜய மகாராஜான்னு சொல்ல தொடங்குறாரு.
ஆ ஆ
ஜென்மேஜய மகாராஜன் கேட்கிறாரு ஒன்னாட்டம்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப இருவரும் உட்காரும் போது என்ன சொல்லி உட்கார்றாங்க?
ம் என்னன்னு சொல்றாங்க?
ஸ்ரீ ஐ ஐந்தா வேதமா விளங்கக்கூடிய ஸ்ரீ மகாபாரத்தை நம்ம சொல்றோமா,
ஆ ஆ
நீ என் அருகில் அமர்ற, நான் சொல்றேன் நீ கேட்கற.
அமர்ற, கேட்குற.
ஒரு பெரிய மலையை பார்த்து ஒரு சின்ன பாறாங்கல்லுன்னு சொல்லுவேன்,
ஆ
நீ ஆமான்னு சொல்லணும்,
என்ன ஒரு பித்தலாட்டம்! நான் மலையை பார்த்து சின்ன கல்லுன்னு சொன்னாலும் நீ ஆமான்னு சொல்லணும்.
ஆமான்னு சொல்லணும்.
ஆ
ஒரு பெரிய மரத்தை பார்த்து சின்ன செடின்னு சொல்லுவேன், நீ ஆமான்னு சொல்லணும்.
ஆ அதுக்கு ஆஹா ம் ஆ
செடியை பார்த்து மரம்னு சொல்லுவேன், அதுக்கும் நீ ஆமான்னு தான் சொல்லணும்.
எது எடுத்தாலும் ஆமான்னு தான் சொல்லணும்.
அப்படிதான் சொல்லணும்.
சரி.
அதை மீறி அடுத்து நீ கேட்டா இந்த ஸ்ரீ மகாபாரதத்தில் அர்த்தம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாரு அவரு.
ஆ நான் என்னென்ன சொல்றேனோ அதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி தான் போடணும்.
ஆமான்னு சொல்லணும், கேட்கப்படாது.
நீ எதிர்த்து கேட்கக்கூடாது. அப்படி கேட்டா கதை கந்தலாயிரும்.
கதை கந்தலாவாது.
ஆ
அது எந்த இடத்துல முடியுது, எந்த இடத்துல தொடங்குது அப்படின்னு தெரியாது, வர முடியாது.
நிக்குது அப்படின்னு மீண்டும் அந்த இடத்துக்கு வர முடியாது. சரி சரி சரி.
அதனால நீ அப்படிதான் இந்த வந்து கேட்கணும் அப்படின்னு சொல்ல தொடங்கினாங்க.
ஆஹா ஆ ஆ
திரிதா திரிதா துவாபரி கலியுகம் நான்கு யுகம்.
ஆ
நான்கு யுகங்களில்
ஆ
முதல்ல கிரீதா யுகத்துல
ஆ
பனிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்,
முதல் யுகத்துல லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம்.
பதினேழு தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்.
ஆ ஆ
அப்ப தர்மதேவதி மூணு பங்கு,
எப்படி
தர்மதேவதி மூணு பங்கு, அதர்மம் ஒரு பங்கு தான்
மூணு பங்கு? தர்மமானது அந்த காலத்துல மூ மூணு பங்கு இருந்தது.
அதிகமா இருந்தது.
அதர்மம் என்பது ஒரு தான் இருந்தது.
ஒரு பங்கு தான் இருந்தது, ஒன்று இருந்தது.
நாலுல ஒன்று இருந்தது. சரி
திரேதாயுகம் இருந்தது.
சரி.
அப்ப ஆயுள் பலமும் குறைஞ்சு போச்சு.
ஆ ஆ எவ்வளவு?
பன்னிரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் வருடம்.
அதுல பாதி,
அது பதினேழு லட்சம், இது பன்னெண்டு லட்சம்.
இது பன்னெண்டு லட்சம். சரி.
அப்ப தர்மதேவதி ரெண்டு பங்கு,
ஆ அதுல முக்காலா இருந்தது, இதுல பாதி ஆயிடுச்சு.
பாதி ஆயிடுச்சு.
அப்புறம் சரி, பாதிக்கு பாதி.
அதர்மம் ரெண்டு பங்கு, பாதிக்கு பாதி.
ஆ
மூன்றாவது துவாபர யுகம் பிறந்தது.
ஆ
அப்ப
ஆ
எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம் ஆயுள் பலம் குறைஞ்சது,
பன்னெண்டுல இருந்து எட்டு லட்சத்துக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு.
ஆ ஆ
அப்ப தர்மதேவதி ஒரு பங்கு இருக்கிறான்.
முக்காவாசி வெறும் புத்தலாட்டம், புரட்டு, திருட்டு.
புரட்டு திருட்டு சூது களவாடுறது இது அதிகம்.
அதுல ஒரே ஒன்று தான் தொத்திக்கிட்டு இருக்கு.
தர்மதேவதி ஒரு பங்கு தான் இருக்கா.
சரி சரிங்க.
இப்ப கலியுகம்,
ஆ இதுல எவ்வளவு இருக்கும்?
இந்த கலியுகத்துல தர்மதேவதி ஒரு பங்கே சரியா இல்லை,
ஆ தர்ம தேவதையே இல்லை போல இருக்கு.
இல்லை, அநியாயம்தான் அதிகம் இருக்குது.
நியாயம் அநியாயமே தான் இல்லை. ஆமா ஆமாங்க.
ஆனா ரெண்டாயிரம் வருடம் முடிந்தா
ஆ ஆ
உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலயே கடாயெல்லாம் வெட்டி தின்னுட்டாங்க.
ஆ ஆ ஆமா.
எல்லாமே செத்து போயிருமே.
ஆமாங்க, நான் கூட ஒரு மூணுக்கு மூணு இருந்தது என்கிட்ட, அதையும் வெட்டி தின்னு போட்டேங்க.
என்ன மூணு வெட்டின அப்படி ஜனங்களை நிறைய நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு. ஆ ஆ
ரெண்டாயிரம் வருஷத்துல செத்து போயிரும் செத்து போயிரும்னு.
மிரட்டி விட்டாங்க.
ஆமா, இப்ப ரெண்டாயிரம் வருடம் ஆங்கில வருடத்துல முடிஞ்சிருக்குது இல்ல,
சரி. ஆமாம், இருபத்தி நாலு வருஷம் அதிகமாகி போச்சு.
அதிகமாகி போச்சு.
சரி.
இந்த ரெண்டாயிரம் வருடனுடைய ஆயுள் பலம் யாருக்கு தெரியுமா?
யாருக்கு?
நம்மளை படைக்கப்பட்ட பிரம்மா ஒரு நைட்டு ஒரு இரவு தான் அவருக்கு ஆயிருக்குது.
ஆ
இந்த ரெண்டாயிரத்துல ஒரு நைட்டு ஒரு பகலு தான் முடிஞ்சிருக்குது
ஒரு ராத்திரி அவருக்கு ஆயுள் அவ்வளோதான்.
அவருக்கு. என்னைக்கு ரெண்டாயிரம் வருதோ அன்னைக்கு கீழையும் மேலையும் ஒன்னா சேர்ந்து சமமா அழியுது.
ஆ
அது வரைக்கும் அழியாது.
ஏன் ஏங்க ரெண்டாயிரம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் முடிஞ்சிருக்குது.
ஆமா,
மீதி எல்லாம் முடியுது. நாமெல்லாம் இருப்போமா?
நாம அங்க இருக்கிற நம்மளாட்டம் இன்னும் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இருக்க மாட்டாங்க.
அப்போ உலகத்துக்கு அழிவு இல்லைங்கிறீங்க.
உலகத்துக்கு அழிவே கிடையாது, நாம தான் அழிகிறோம்.
நாம தான் அழிஞ்சுப்போம். ஓ ஆ
அப்படி இருந்தாலும் இந்த ஸ்ரீ மகாபாரதத்துல ஒரு பாகமா விளங்கக்கூடிய இன்றிரவு நாம் வைத்திருக்கக்கூடிய நாடகம் என்ன?
ஆ ஆ அதுதான் மகாபாரதம்.
எது? மகாபாரதம்.
ஆமாங்க, மகாபாரத நாடகம்.
என்ன நாடகம் வச்சிருக்கிறோம்? நான் சாட்டை எடுத்து அடிக்க மாட்டேன், நல்லா உள்ளே தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்க தானே சொன்னீங்க மகாபாரதத்துல வச்சு
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமா விளங்கக்கூடிய, அதாவது ஒரு பிரிவு ஆரவல்லி சண்டை, அல்லிமுத்து பந்தயம்.
ஆ ஒரு பிரிவு ஆரவள்ளி சண்டை, அல்லிமுத்து பந்தயம். ஆமா ஆமா
அந்த நாடகத்தை நிலைநாட்டி வைத்திருக்கிறோம்.
ஆமா.
அப்படி நிலைநாட்டி வைத்திருந்தாலும் நாடகத்தில் தற்பார் விஷயமா நான் வந்திருக்கும் தருவாயில என்ன யார் என்று கவனித்தாய்?
ஆ நீங்க யாரு? நீங்க யாருன்னு எனக்கு தெரியவே தெரியாதுங்க. நீங்க ஆ அஞ்சாறு சாமி சத்தியமா நீ யாரு என்ன என்ன உங்க வாய்னார சொல்லணும்,
சத்தியமா வாயின் நாரணும் பத்து நாளைக்கு பல்லு விளக்காத விட்டுறேன்.
வாயார சொல்லணும், நான் காதார கேட்கணும்.
வாயார சொல்லணும். அறிக்கை செய்கிறேன் வான்.
சொல்லுங்க பாக்கலாம்.